இந்த அண்ணாமலையும் பாஜக காரங்களும் என்னை ஏமாத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டி புகார் தெரிவிக்கக்கூடிய அளவுல பாஜகவுடைய லட்சணம் வந்து நிக்குது. அந்த பாட்டி சாதாரண பாட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, மதுரை சின்ன பிள்ளை நம்ம எல்லாருக்கும் தெரியும். வாஜ்பாய் அவர்கள் காலில் விழுந்ததால் மிக பிரபலமான பாட்டி அந்த பாட்டி இல்லையா, மதுரை சின்ன பிள்ளை. அவருக்கு பாஜக கூப்பிட்டு பத்மஸ்ரீ விருதெல்லாம் கொடுத்து அண்ணாமலை உடனே போய் சால்வையெல்லாம் போட்டு சூப்பர் வெரி குட், உங்களுக்கு வீடு உறுதி அப்படின்னு நான் எப்பவும் சொல்லுவேன்ல, அண்ணாமலை வந்து சத்தியம் பண்ணுவாருன்னு. அந்த மாதிரி மாமியார் நாகம்மா மேல சத்தியம்னு இந்த வடிவேலு பண்ண கதையெல்லாம் அண்ணாமலை சத்தியம்லாம் பண்ணிட்டு வந்து ஒரு வீடு இல்ல, வழக்கம் போலதான் எய்ம்ஸுக்கு ஒரு செங்கல் கூட வைக்கல இல்ல, அந்த மாதிரி அந்த பாட்டியை ஏமாத்தி விட்டாங்க. இப்ப அந்த பாட்டி ஏன்டா நானாடா கேட்டேன், வந்தியே காலில் விழுந்தியே சால்வையெல்லாம் போட்டியே, வீட்டை தரேன் அதை தரேன்னு சொல்லிவிட்டு என்னை ஏமாத்திட்டு இருக்கிறாடா அப்படின்னு கேட்ட உடனே இமீடியட்டாக ஐயோன்னு பதறிட்டாங்க. இவ்வாறு இந்த பாட்டி ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் தெரிந்ததும் தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக வந்து கலைஞரின் கனவு திட்டம், கனவு இல்லம், அந்த திட்டத்தின் மூலம் அவருக்கு வீடு அலாட் பண்ணி வீடு கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சு சொன்ன ஒரு மணி நேரத்துல அதிகாரி போய் கூடுதலான நிலம் ஒதுக்கி எல்லா வேலையும் ஆரம்பித்து விட்டார். இப்ப யாரு தலைவர்னு தெரியுதா? வாயிலேயே வடை சுடுற மோடி எங்க இருக்கிறாரு? ஒரு மணி நேரத்துல ஒரு உத்தரவை செயல்படுத்தக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார்? இந்த மானங்கெட்ட பொழப்பு பாஜக காரங்களுக்கு ஏன் அப்படிங்கிற கேள்வியோட இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ள போக போகிறோம். இதை விட முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. இந்த வீடியோல நம்ம பேச வேண்டிய முக்கியமான இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, மக்களுக்கு நிறைய விஷயம் மறந்து போகுது. இந்த எல்லாத்தையுமே வாயிலேயே வடை சுடுறதுல பாஜக காரங்களை அடிச்சுக்க முடியாது. அவர்கள் கொரோனா பேரிடர் காலகட்டத்துல என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்க, அநியாயம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதா? மறந்து போச்சா உங்களுக்கு எல்லாம்? நான் சிலதை சொல்றேன், நீங்க பதறிடுவீங்க, அதையும் ஞாபகப்படுத்துறேன். முழுமையா அந்த வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. முதல்ல அந்த பாட்டிமா, நம்ம மதுரை சின்ன பிள்ளை அவர்கள், அவர் வந்து ஒரு வீடியோ பேசுறாரு. அதுக்கு அண்ணாமலை ஏற்கனவே வீடு கொடுப்போம்னு சொன்னதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மீம்ஸ் வைரல் ஆயிட்டு இருக்குது பயங்கரமா. அந்த மீம்ஸினுடைய ஒரு சிறு பகுதியை நீங்க இப்ப பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்தவங்கள வந்து ரெண்டு வருஷமாச்சு வீட்டுக்குள்ள வந்து எனக்கு பொன்னாடை போத்தி உனக்கு வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
தமிழ்நாட்டுல பதினஞ்சு லட்சம் குடும்பத்திற்கு மேல வீடு கட்டி கொடுக்குறோம்.
அப்படிங்களா?
மோடி திட்டத்திலேருந்து உனக்கு வீடு கட்டி தரோம்னு நிறைய.
தமிழ்நாட்டுல பதினஞ்சு லட்சம் குடும்பத்திற்கு மேல வீடு கட்டி கொடுக்குறோம்.
பாத்துட்டீங்களா? அப்ப மாநில அரசினுடைய திட்டங்களை எல்லாம் எதை எந்த திட்டத்தை மாநில அரசு போட்டாலும் வெக்கம் கெட்டவனும். இப்ப என்ன பண்றான், அந்த காலை உணவு திட்டங்க இந்தியாவில் இதுவரை எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படாத திட்டம் காலை உணவு திட்டம். உலக நாடுகள் எல்லாம் வந்து பார்த்து நம்முடைய முதலமைச்சரையும் தமிழ்நாடையும் வாழ்த்தி விட்டு செல்கிறார்கள். காலை உணவு திட்டம் ஒண்ணு, காலை உணவு திட்டத்தை நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எதுனாலும் எது எதை சொல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது நான் சொல்லித்தான் இது நடக்குது, இது என்னுடைய திட்டம், எல்லாத்தையுமே. இது இது ஒரு வியாதி. இது என்ன எனக்கு புரியல. இப்ப நீ வந்து மாநில அரசுடைய எல்லா திட்டங்களையும் உங்களுடைய திட்டம் நீ சொல்ற இல்ல, நீ தானே போய் சால்வை போட்டு காலில் விழுந்த, ஏன் அந்த பாட்டிக்கு வீடு கொடுக்கல? இப்ப எய்ம்ஸ் ஏன் வரல அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? ஒரு பாஜக நிர்வாகி செய்தி தொடர்பாளர் தைரியமா துணிச்சலா செயல தந்தி தொலைக்காட்சியில உட்கார்ந்து போய் சொல்றாரு, அது மாநில அரசு தான் காரணம் அப்படின்னு. இப்ப எப்படி பூஜை போட்டீங்க? இப்ப எப்படி ஆரம்பிச்சீங்க? மாநில அரசு வாங்கி கொடுத்துருச்சா? லோன் வாங்கி வந்துருச்சா? இப்ப மாநில அரசுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நீ தான் ராஜா பொறுப்பு, ஆனா நீ ஏமாத்துற. இப்ப இவங்க எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்திருக்காங்கிறத கொஞ்சம் விரிவா மக்களுக்கு அப்பப்ப நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கு. தயவு செய்து இதை நீங்க திருப்பி பார்க்கணும் மக்களே, நினைவுபடுத்திங்க எல்லாத்தையும். நமக்கு இருக்கிற பெரிய வியாதி மறதி, நீங்க எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. நான் நினைவுபடுத்துறேன். ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் உலகின் பல நாடுகள்ல கொரோனா குறித்த செய்தி மெல்ல பரவ தொடங்குகிறது. சீனால கொரோனா அப்படிங்கிற செய்தி பீக்ல இருக்கும்போது இந்தியாவிற்குள் கொரோனா வந்து விட்டது என்று இரண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலேயே கொரோனா நோயாளிகளை இங்க வந்து கண்டறிந்து விட்டார்கள். அதை நல்லா கவனிச்சுக்கணும், டயத்தோட நான் சொல்றேன், ஆதாரத்தோட சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலேயே இந்தியாவிற்குள் கொரோனா நோயாளிகள் குறித்த செய்திகள் வந்து விட்டன. ஆனா ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் இரண்டு நாட்கள் குஜராத்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கூட்டு கொண்டு வந்து நமஸ்தே ட்ரம்ப் அப்படிங்கிற பேர்ல ஒன்னேகால் லட்சம் பேரை திரட்டி வச்சு, அன்னைக்கு வந்து மக்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பார்க்க கூடாது, பக்கத்துல இருக்காத, பேசாதேன்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூட எந்த அக்கறையும் இல்லாமல், இந்திய மக்களை பற்றி அக்கறை இல்லாமல் இந்த நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி ஒன்னேகால் லட்சம் மக்களை குஜராத்ல திரட்டி ட்ரம்புக்கு ஆதரவா குஜராத்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுலதான் கொரோனா இன்னும் அதிகமாக பரவ தொடங்கியது. இதை எதிர்கட்சியெல்லாம் சுட்டி காட்ட ஆரம்பிச்சான். இப்படி பண்ணி விட்டீங்களே, வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காக்காரங்களை எல்லாம் இங்க கூட்டு கொண்டு வந்து, அமெரிக்க அதிபர் எல்லாம் இங்க கூட்டு கொண்டு வந்து இங்க வச்சு ஒன்னே லட்சம் பேரை திரட்டி அநியாயமாக இந்திய மக்கள் மத்தியில வந்து கொரோனாவை பரவ விட்டுட்டீங்களேன்னு சொன்ன உடனே என்னடா பண்றதுன்னு பார்த்தாரு. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலேயே கொரோனா இந்தியாவுக்குள்ள வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில இவர் ஒன்னேகால் லட்சம் பேரை கூட்டு மாநாடு நடத்துறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல தப்லீக் ஜமாத் அப்படிங்கிற அமைப்பு ஒரு கருத்தரங்கம் ஒவ்வொரு வருஷமும் நடத்துவாங்க. அந்த வருஷம் டெல்லியில அந்த கருத்தரங்கத்தை அவங்க ஒருங்கிணைச்சாங்க. அந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட சிலருக்கு கொரோனா. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, பாஜக எல்லாரும் சேர்ந்து கொரோனாவை இந்தியாவில் பரப்பியதே இஸ்லாமியர்கள் தான் என்று ஒரு வதந்தியை பரப்பு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக மத வெறுப்பு உணர்வை வட இந்தியா முழுவதும் பரப்பினார்கள். இஸ்லாமியர்கள் தான் கொரோனாவை கொண்டு வந்து விட்டார்கள் என்று வெட்கமே இன்றி கூச்சமின்றி ஒரு மலினமான மத வெறி அரசியலை, இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை கட்டமைத்தார்கள்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் இது. உடனே என்ன பண்றாரு அவரு, ஒரு நாள் மட்டும், மார்ச் மாதம் ஒரு நாள் மட்டும் என்ன செய்யறாரு, ஒரு முழு அடைப்புக்கு அழைப்பு கொடுக்கிறார் மோடி. முழு அடைப்பு, மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள், ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். உடனே என்ன பண்ணாங்க, அன்னைக்கு சாயங்காலம் டொங்கு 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 டொங்குன்னு எல்லார் வீட்டுக்கு வாசல்லையும் நின்று எல்லாம் என்ன செய்யுங்க, கரண்டியும் தட்டையும் வச்சு அடிங்க அப்படி இப்படிலாம் சொல்லி விள வீட்டுல இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிருங்க, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் விளக்கேத்துங்கன்னாரு. ஏன்னு உங்களுக்கு புரியுதா? தயவு செய்து இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு புறம் இஸ்லாமியர்களின் மீதான வெறுப்பை கக்கிவிட்டு, வெறுப்பை உமிழ்ந்து விட்டு, அந்த இஸ்லாமியர்கள் தான் கொரோனாவை பரப்பினார்கள் என்று சொல்லி ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் மீது கொரோனாவை தொடர்பான பழியை போட்டுட்டு, இன்னொரு பக்கம் பெருவாரியான இந்துக்களின் நம்பிக்கை விளக்கேற்றுவது, எல்லாம் விளக்கணைங்க, லைட் அணைங்க, வீட்டுல இருக்க லைட் எல்லாம் அணைச்சிட்டு விளக்கேத்துங்க, சாமி கும்பிடுங்க, கொரோனா சரியா போயிரும் என்று சொல்லி மீண்டும் ஒரு மலினமான மத அரசியலை கையில் எடுத்தார். ஆனா உலக நாடுகள் எல்லாம் அப்பொழுது என்ன செய்தன தெரியுமா? இவர் மலினமான மத அரசியலை கையில் எடுத்துக்கொண்டிருந்த பொழுது உலக நாடுகள் எல்லாம் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுல தீவிரமா இருந்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு மோடி, இருபத்தி ஒரு நாட்கள் லாக்டவுன், இருபத்தி ஒரு நாள் ஃபுல் லாக்டவுன். ரோட்ல கடை போட்டிருக்கவங்க, தள்ளு வண்டி கடை வச்சிருந்தவங்க, காய்கறி கடை வச்சிருந்தாங்க, பூ விற்கிற அக்கா, செருப்பு தைக்கிற அண்ணாச்சி, இப்படி சாலையோர வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகளை பற்றி ஆட்டோ ஓட்டுற அண்ணாச்சி, டாக்ஸி ஓட்டுற அண்ணன், ஒரு மீன் வியாபாரம் பார்க்குற அக்கா, இப்படி யாரை பற்றியும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அன்றாடம் காட்சிகள், கூலி தொழிலாளர்களை பற்றி கவலைப்படாமல் த்ரீ வீக்ஸ் லாக்டவுன். த்ரீ வீக்ஸ் லாக்டவுன்னா டெய்லி வேலை பார்த்தா தான்டா காசு அவங்களுக்கு, அவங்க எப்படா சாப்பிடுவாங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் எழுப்பிய பொழுது அதை பற்றியெல்லாம் இந்த மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அரசாங்கத்திற்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் போனார். எந்த கவலையும் இல்லை. அதுக்கப்புறம் லாக்டவுனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போனாரு. ஞாபகம் இருக்கா? வருட கணக்குல நம்ம அதுல இருந்து ஆச்சு வெளியில வர்றதுக்கு. அப்ப மக்கள்லாம் கதறினா, எதிர்கட்சிகள் கதறினார்கள். என்ன கேட்டோம்? ஐயா நீங்க லாக்டவுன் போட்டீங்களே ஐயா, ஃபுல் லாக்டவுன் யா, காசு கிடையாது யார்ட்டையும், சாப்பாட்டுக்கு என்னையா பண்ணுவான், அவன் அக்கௌண்ட்ல கொஞ்சம் பணம் போடுங்கயான்னு கேட்டோம். அவன் அக்கௌண்ட்ல கொஞ்சம் பணம் போடுங்கன்னு கேட்டோம். மோடி என்ன சொன்னாரு? என்ன கேட்டார் ஞாபகம் இருக்குதா? பணம் போடுறேன், நீங்க எல்லாரும் எனக்கு பணம் கொடுங்க, பிஎம் கேர் ஃபண்ட் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு நீங்க எல்லாம் பணம் தாங்க, நான் அதை மக்களுக்கு திருப்பி தரேன்னாரு. ஓரளவுக்கு சேமித்து வைத்திருந்த மக்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, பரவாயில்ல நாட்டு மக்களுக்கு இது ஒரு உதவியா இருக்கட்டும், நம்ம பிரதமர்கிட்ட கொடுத்தா பிரதமர் எல்லாருக்கும் செஞ்சிருவாருன்னு சொல்லி பல்லாயிரம் கோடியை அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். பிஎம் கேர் ஃபண்ட் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் மக்களுக்கு பணம் கொடுக்கல. எப்ப மக்களுக்கு பணம் கொடுக்கலையே ஏன் அப்படின்னு கேட்டோம். பதில் இல்லை. சரி எவ்வளவு பணம் வந்துச்சுன்னு கணக்காவது சொல்லுங்கன்னு சொன்னோம். அப்ப சொன்னாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட், பிஎம் கேர் ஃபண்ட் என்பது அரசுக்கு சொந்தமானதே அல்ல, அது தனியாருக்கு சொந்தமானது, அது ஒரு தனியார் என்னது அறக்கட்டளை மாதிரி. அதனால அரசுக்கு சொந்தமில்லாத பிஎம் கேர் ஃபண்ட்ல எவ்வளவு பணம் வந்தது என்பதை பற்றி மக்களுக்கு கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க யார்கிட்ட போய் கேட்பீங்க? அப்புறம் மக்கள் அல்லல் பட்டு அவதிப்பட்டு இந்த மோடி நமக்கு எதுவும் தரமாட்டார், செய்ய மாட்டார் என்பதை புரிந்து கொண்டு பாதசாரிகளாகவே கிளம்புனாங்க. நடந்தே அவங்க ஊருக்கு, நடந்தே பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் புலம்பெயர் தொழிலாளர்கள் பாவம். ஆனா அந்த தொழிலாளர்கள் தான் பாஜகவை ஆதரிக்கவும் செய்கிறார்கள். அதான் வருத்தமா இருக்கு. எல்லாம் நடந்தே போனான். அப்படி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லட்டுமா? Tamil Kelvi சொந்தங்களே, அதிர்ச்சியான தகவலை சொல்லட்டா? மத்திய பிரதேசத்துல ஒரு சமூக செயற்பாட்டாளர் ஆர்டிஐல, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறிவு உரிமை சட்டத்துல ரயில்வேட்ட கேட்கிறாரு. இந்த ரயில்வே ட்ராக் வழியா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் வரைக்கும் புலம்பெயர் தொழிலாளர்கள் நடந்தே தங்கள் ஊர்களுக்கு சென்றார்களே, அப்படி சென்றவர்களில் ரயில்வே டிராக்லேயே செத்து போனவன் பல பேர். பசி, பட்டினி, தண்ணி கிடையாது, நடந்தே போய் செத்தவன் பல பேர். அப்படி இறந்தவர்களின் எண்ணிக்கை என்ன என்று கேட்டார். பதில் எட்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேல இறந்தாங்க. எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று பேர் பலியானார்கள் என்று தகவல். எப்படி இருக்கும் பாருங்க, அதிர்ந்து போனா இல்ல. இது வந்து இத பத்தி எல்லாம் யாருக்கும் கவலை கிடையாது. குஜராத்ல வேலை பார்க்கிற ஒரு தாய் பீகார் பீகார்ல இருந்து குஜராத்ல போய் வேலை பார்க்கறாங்க. பீகாருக்கு திருப்பி வர்றாங்க. பீகார் ரயில் நிலையத்தில் பசியோடு பட்டினியோடு தண்ணீரின்றி உணவின்றி அந்த தாய் மயங்கி விழுந்து அப்படியே இறந்து போகிறாள். இறந்து போய்விட்டால் தன் தாய் என்று தெரியாமல் தன் தாயின் மார்பகத்தில் தாய்ப்பாலை தேடி அந்த குழந்தை, சிறு குழந்தை, ஒன்றரை ரெண்டு வயசு இருக்கும் அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை தன் தாயின் மார்பகத்தில் பாலை தேடி அழுத காட்சிகளை கண்ட பொழுது உலகம் எல்லாம் கொதித்து போனது. உலகமெல்லாம் கொதிச்சு போச்சு. நான் ஏன் இந்த இன்னைக்கு திருப்பி ரீகால் பண்ணி ரிமைண்ட் பண்றேன்னா, இந்த பாஜக ஏதோ இன்னைக்கு மதுரை சின்ன பிள்ளை அவர்களுக்கு மட்டும் ஏமாற்றவில்லை, பாஜக இந்த பத்து ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி இருக்கிறது அப்படிங்கறத மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இதை பேசுறேன். அப்ப மக்கள் கதறி துடித்தார்கள். பாலுக்கு பாலின்றி பிள்ளை அழுதது, தாய் இறந்து போறா, நடந்தே போறான் தொழிலாளர்கள். ராகுல் காந்தி ஒரு கேள்வி எழுப்பினார். ஐயா, இப்படி பெட்டி படுக்கைகளோடு மக்கள் நடந்தே இந்த வீதிகளில், இந்த இந்திய சாலைகளில் நடந்து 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 செத்து மாண்டு மடிந்து போகிறார்களே, இவர்களுக்கு என்ன பதில் என்று இந்த அரசாங்கத்தை நோக்கி கேட்டார். மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பதிலை சொன்னார். என்ன பதில் தெரியுமா? உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்தால், உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்தால் நீங்கள் அவர்களோடு அந்த பெட்டி படுக்கைகளை தூக்கி கொண்டு நடந்து போங்கள் என்றார்.
மறந்துடுவோமா இதெல்லாம்? இதெல்லாம் நீங்க வந்து திருப்பி இப்போ ஓட்டு கேட்டு வருவீங்கன்னா எங்க கிட்ட இவ்வளத்தையும் பேசிவிட்டு. இதே நிர்மலா சீதாராமன் தான் சொன்னார், வெங்காய விலை உச்சத்தில் இருக்கிறது, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்ன பொழுது எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் வெங்காயம் சாப்பிடும் குடும்பத்திலிருந்து வரவில்லை என்றார். எவ்வளவு சொல்லிவிட்டு நீங்க வந்து சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுவீங்க. நீங்க சாமி கும்பிட்ட ஒரே காரணத்துக்காக நாங்க ஓட்டு போடணுமா? நாங்களும் தான் சாமி கும்பிடுறோம், எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? அப்படிலாம் ஓட்டு போட முடியாது. அப்ப இதெல்லாம் ஏமாத்து வேலை, பித்தலாட்டம். மக்களுக்கு இதெல்லாம் மறந்துடக்கூடாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இவ்வளவும் இவ்வளவு நடக்குது இந்தியால. ஆனா அவ்வளவு கொடூரமான கொடுமையான காலகட்டத்துல மக்கள் வேலையின்றி அன்றாட உணவின்றி தவித்துக் கொண்டிருந்த பொழுது ஈவு இரக்கமின்றி மோடி பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை உயர்த்தி கொண்டே போனார். ஒரு பக்கம் கொரோனா, இன்னொரு பக்கம் கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு. யாரு யாரை பத்தியும் கவலை இல்லை அவருக்கு. நொந்து போனோம் இந்திய மக்கள்லாம். தடுப்பூசி தடுப்பூசி தயாரிப்பதற்கு தனியார் நிறுவனத்திடம் கொடுத்தார். ஏன் இந்தியாவில் ஒரு தடுப்பூசியை இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்க முடியாதா என்று கேள்வி கேட்டோம். கேள்வி கேட்டவர்களை தேச விரோதிகள் என்றார்கள். தடுப்பூசியை இலவசமாக மக்களுக்கு கொடுப்பதற்கு சட்ட போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இருந்துச்சு. நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஏதும் இப்படி சொல்லனா துயரங்கள் ஒன்று ரெண்டு அல்ல நண்பர்களே, ஒன்று ரெண்டு அல்ல. கொரோனா பேரிடர் காலத்துல மட்டும் நம்மள அந்த மோடி அரசாங்கம் எவ்வளவு வாட்டி வதைத்ததுன்னு ஒரு நாலாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுங்கன்னு கெஞ்சினாங்க எல்லாரும். நோ. இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கொரோனா நிவாரண நிதி தருவேன் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். சொன்னது மட்டுமா செய்தார்? கொரோனா நிவாரண நிதியாக உடனடியாக முதல் தவணையாக ஆட்சிக்கு வந்தோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் விடுதலை கொடுத்தார். அதன் பிறகு மீதி கொடுக்கப்பட்டுச்சு. கொரோனா பேரிடர் காலகட்டத்துல பயந்து அஞ்சி கொரோனா நோயாளிகளை சந்திப்பதற்கே அஞ்சி வெளியில் வருவதற்கு அஞ்சி கொண்டிருந்தார் பிரதமர் மோடி. நீளமா தாடி வளர்த்திருந்தார். சவரம் செய்வதற்கு கூட அவர் அஞ்சினார் என்று சமூக வலைத்தளங்கள் எள்ளி நகையாடின. ஆனால் கொரோனா கவச உடையுடன் கொரோனா நோயாளிகள் சிகிச்சை பெற்ற அந்த வார்டுக்குள் நேரில் சென்று நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யார் தலைவர்கள்? கொரோனா காலகட்டத்தில் மக்கள் பேரிடரில் இருந்த பொழுது கொரோனா கவச உடையுடன் கொரோனா வார்டுக்குள் சென்று மக்களே நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவரா? அல்லது மக்கள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கின்ற பொழுது, மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது கடலுக்குள் கவச உடையுடன் சென்று ஸ்கூபா டைவிங் அடித்து மகிழ்ந்திருக்கும் மோடி தலைவரா? நீங்கள் யார் பக்கம் நிற்கப் போகிறீர்கள் என்பதை இந்த தேர்தலில் முடிவு செய்யுங்கள்.
யோசிக்கணும் மக்கள், யார் பக்கம் இல்லையா? நம்ம வீட்டுல இளவுக்கு ஏதாவது ஒரு இளவுக்கு வந்தாங்களா? நம்ம வீட்டுல எத்தனை எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு. திருநெல்வேலி மாநகரமே பெருமழை வெள்ளத்தால் சிக்கி சின்னாபின்னமானது. மக்கள் எத்தனை பேர் மாண்டு மடிந்து கண்ணீர் விட்டோம். திருநெல்வேலிக்கு வந்தாரா மோடி? இப்ப வந்துட்டு திருநெல்வேலி ஹே அல்வா ஹே சிறப்பு ஹே அப்படின்னா அல்வா சாப்பிடுற மனநிலையா திருநெல்வேலிக்காரன் அன்னைக்கு இருந்தான்? எத்தனை சாவு, எவ்வளவு கோரம், எவ்வளவு துயரம். வந்தீங்களா? நிதி கொடுத்தீர்களா? தூத்துக்குடிக்கு வந்தீங்களா? அப்ப இந்த மோடி இப்படி எல்லாவற்றிலும் வாயில் வடை சுட்ட மோடி தான் இப்பொழுது எதிலும் வடை சுட வருகிறார். மதுரை சின்ன பிள்ளைக்கு வீடு. இப்ப இப்ப நம்ம அந்த அம்மா இதை வெளியில வந்து சொல்லலைன்னா இத்தனை பேருக்கு வீட்டை கொடுத்தோம்னு சொல்லி கணக்கு எழுதியிருப்பான். ஊழல் பெருச்சாளிகள், மத அடிப்படைவாதிகள் வருவாங்க, ஓட்டு கேட்டு வருவாங்க. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சு கேட்கணும் மக்கள். கொரோனா பேரிடரின் பொழுது மக்கள் நடந்து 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 செத்து மாண்டு மடிந்து கொண்டிருந்த பொழுது நீங்கள் வேண்டுமானால் அவர்களோடு பெட்டி படுக்கைகளை தூக்கி நடந்து செல்லுங்கள் என்று சொன்னாரே நிர்மலா சீதாராமன். அவர் உங்கள் கட்சியில் தானே இருக்கிறார், அந்த கட்சிக்கு ஆதரவாகத்தானே நீங்கள் வாக்கு கேட்டு வருகிறீர்கள், எங்கள் வாக்கு உங்களுக்கு இல்லை என்று நீங்க சொல்லணும் மக்கள். கார்பரேட்டுகளுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் கோடி அளவிலான கடனை தள்ளுபடி செய்துவிட்டு எங்களுக்கு விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய மறுக்கிறாரே மோடி, அந்த கட்சியின் சார்பாகத்தானே நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேள்வி கேட்கணும். கேட்கணும் மக்களை. பாஜக நிப்பாட்டி வச்சு நீங்க கேட்கணும். நீங்க கேட்கிற கேள்வியில பாஜக வாக்கு கேட்டு வர்றவே அஞ்சு ஓடணும். சும்மா நாங்க பேசுறது மட்டும் இல்ல, இது உங்க அரசியல், உங்க பிரச்சனை, மக்களுக்காக பேசிட்டு இருக்கேன், மக்களுக்காக பேசிட்டு இருக்கேன். நீங்க கேட்கணும், சட்டையை பிடிச்சு கேட்கணும். நில்லு, என்ன பண்ண, இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி பண்ணிட்டு இந்த விவசாயிகளை சுட்டுக் கொள்றீங்க நியாயமானு கேளுங்க. ஏன் எங்க வீட்டு பிள்ளைகளுடைய கல்வி கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறாய் என்று கேளுங்கள் பாஜகவை பார்த்து, ஒன்றிய அரசை பார்த்து. பெட்ரோல் டீசல் விலையை கண்ணாமண்ணான்னு ஏத்திட்டு போனது ஏன்னு கேளுங்க. இப்படி எல்லா இடத்திலும் வாயில் வடை சுடுகின்ற இந்த மோடியை நாம் கேள்விகளால் துளைத்தெடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. பாஜகவின் ஆட்சி முடிவுக்கு வரட்டும். ஒரு சமூக நீதிக்கான சமத்துவத்திற்கான ஒரு புதிய இந்தியா பிறக்கட்டும் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், விருந்தினர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் Tamil Kelvi யை பரிந்துரை செய்யுங்கள். Tamil Kelvi என்பது ஒரு வெறும் ஜஸ்ட் லைக் ஒரு யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நாம் எல்லோரும் இணைந்து ஒரு புதிய இந்தியாவை, வளமான தமிழ்நாட்டை, சமூக நீதிக்கான தமிழ்நாட்டை, மனித நேயத்தோடு, மத வெறி கடந்து, சாதி வெறி கடந்து, மனித நேயத்தோடு ஒரு நல்ல அற்புதமான ஒரு தேசத்தை நாம் படைப்பதற்கு பயணிப்போம். இணைந்திடுங்கள் தமிழ் கேள்வியோடு என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.